வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்ன முடிவு? பெட்ரோல் டீசல் மீதான வரி இருக்குல்ல, அந்த வரியை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதனால கர்நாடகாவில் பெட்ரோல் வந்து லிட்டருக்கு 3 ரூபாய் வந்து உயருது, டீசல் வந்து 3 ரூபாய் 50 பைசா உயருது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. கர்நாடகா அசம்பிளி தேர்தலுக்கு முன்பாக காங்கிரஸ் ஏகப்பட்ட தேர்தல் இலவச வாக்குறுதிகள்லாம் வந்து வீசி இறைச்சாங்க. எப்படி இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு கடாக்கட் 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 அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஃபர்ஸ்ட் நாளே எந்தெந்த ஊரில் காங்கிரஸுடைய ஆஃபீஸ் இருக்கோ எல்லா ஆஃபீஸுக்கும் பொதுமக்கள் போய் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க கேரண்டி கார்டெல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க, தேர்தல் முடிஞ்சோன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுட்டு இந்த கேரண்டி கார்டை கொண்டு வந்து கொடுத்து வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா ஸ்கீம்ல வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தீங்க, இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு பொதுமக்கள் பல பகுதிகளில் முற்றுகை போராட்டத்தெல்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்பாக இது மாதிரியான இலவச கவர்ச்சி வாக்குறுதிகள் எல்லாத்தையும் காங்கிரஸ் கொடுத்தாங்க. இப்போ கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த ஒரு படத்துல சந்தானம் வந்து வேஷ்டி கொடுப்பாரு பார்த்தீங்களா, மக்களை வரிசையா கியூல நிற்க வச்சு 2 வேஷ்டி தான் வச்சிருப்பாரு, வேஷ்டி சட்டையை வச்சிருப்பாரு, கொடுத்து மறுபடியும் அதே வேஷ்டி சட்டையை எடுத்து மக்களுக்கு கொடுப்பாரு பார்த்தீங்களா. அது மாதிரி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பொதுமக்களுடைய அந்த அன்றாட தேவையான விஷயங்கள்ல வரியை வந்து உயர்த்துறது, கட்டணத்தை உயர்த்துறது, இது மாதிரியான ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ பெட்ரோல் டீசல் மீதான வரியை வந்து உயர்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மின் கட்டணத்தையும் உயர்த்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இன்னைக்கு பெட்ரோல் டீசலுடைய ரேட்டை வந்து பார்க்கும்போது பாஜகவினர் இப்போ வந்து இந்தி கூட்டணி bjp இடையே ஒரு பெரிய விவாதம் இன்னைக்கு காலையிலிருந்து நடந்துருக்கு. என்னன்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை எடுத்துக்கலாம், குஜராத்தை எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கோங்க. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெட்ரோலுடைய விலை வந்து 94 ரூபா, 94 ரூபா 44 பைசா. இதே உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு பெட்ரோலுடைய விலை பார்த்தீங்கன்னா 94 ரூபா 70 பைசா. இதுவே இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை பாருங்க, தமிழ்நாட்டில் 100 ரூபாய்க்கு மேலே, கர்நாடகாவில் 102 ரூபா, தெலுங்கானாவில் 107 ரூபா. ஸோ இது மாதிரியான ஒரு சூழல் வந்து நிலவி இருக்கு. அப்போ இலவச வாக்குறுதிகளை வந்து கொடுத்து அந்த வாக்குறுதிகள்னால ஒருவேளை ஆட்சிக்கு வந்துட்டா அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு மக்களுடைய அன்றாட தேவைகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வரியை வந்து உயர்த்தி மக்களுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்துறாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவு போட இந்த டிபேட்டு பெரிய ஒரு பஞ்சாயத்தா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர்ல திமுக முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு நடத்தினாங்க பார்த்தீங்களா. அந்த விழால திமுக ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினது பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் bjp எங்களுக்கு பெரிய ஒரு பொருட்டே இல்லை, தமிழகத்தில் bjp என்னைக்குமே காலை வந்து நுழைய முடியாது, கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
40 எம்பிக்கள் இண்டி கூட்டணி தமிழகம் புதுச்சேரியில் 40 ஜெயிச்சிருக்கோம். இந்த 40 எம்பிக்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாஜக கேட்குறாங்க. Wait and see, wait and watch அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்தது திருமாவளவன் அவர்கள் பேசினது இன்னொரு ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. திருமாவளவன் அவர்கள் என்ன பேசினார்னா, தென்னிந்தியாவிலேயே பாஜக கால் ஊன்ற முடியாத இடம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. போன தேர்தல் வரைக்கும் என்ன பேசினாங்கன்னா, இந்தியாவிலேயே தென்னிந்தியாவில் மட்டும்தான் bjpனால நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. சவுத் இந்தியா டிஃப்ரெண்ட்டு, bjpக்கு இடம் கிடையாது தென்னிந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கிட்டாங்க. தென்னிந்தியா ஃபுல்லாக அவங்க வந்து அவங்க சேர்க்கலை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் கால் ஊன்ற முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருந்து எதை ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, மற்ற இடங்கள் எல்லாத்துலையும் bjp வலுவாக தன்னுடைய கால் தடத்தை பதிச்சிருச்சு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க. கர்நாடகாவில் சொல்லவே வேண்டாம். தெலுங்கானால 35 விழுக்காடு ஓட் ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. 8 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் என்டிஏ உடைய ஆட்சி வந்து நடக்குது. 25க்கு 21 எம்பிக்களை என்டிஏ வந்து ஜெயிச்சிருக்கு ஆந்திராவில். கேரளாவில் ஒரு தொகுதியை வந்து ஜெயிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோவா, தமிழ்நாட்டில் எந்த தொகுதியும் ஜெயிக்கலையா? அப்போ தென்னிந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் bjp கால் ஊன்ற முடியலை அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பார்த்தீங்களா? பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்டிடிவிக்கு ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி வந்து இப்போ பெரிய ஒரு வைரலாக வந்து ஷேர் ஆகுது. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் bjp கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னார்ல, அது திருமாவளவன் அவர்கள் பேசினது, இது எல்லாத்துக்கும் இப்போ இந்த ஒரு வீடியோவை பாஜகவினர் பதிலாக கொடுக்குறாங்க. அந்த வீடியோவில் பிரசாந்த் கிஷோர் என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? ஃபர்ஸ்ட் தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சாரு. என்னன்னா, கருத்து கணிப்பு நான் நம்பர்ஸ் கொடுத்தேன் பார்த்தீங்களா, தேர்தல் முடிவில் இந்தி கூட்டணி இவ்வளோ தொகுதிகளை வந்து ஜெயிப்பாங்க, bjp இவ்வளோ தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் நம்பர் கொடுத்தேன்ல, அந்த நம்பர்ஸ் வந்து தப்பாக வந்து போயிருக்கு. போன வாட்டியை விட 2019 விட bjp இந்த வாட்டி கூடுதலான தொகுதிகளை ஜெயிப்பாங்க, 303க்கு மேலே ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் வந்து என்னுடைய கணிப்பை வந்து வெளியிட்டிருந்தேன். அது வந்து ராங்காக வந்து போயிருக்கு. இருந்தாலும் ஒரு விஷயத்தை வந்து கிளியராக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி, ஜஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி தெலுங்கானாவில் நடந்த அசம்பிளி தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் bjp 14 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. 13லிருந்து 14 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கினாங்க 6 மாசத்துக்கு முன்னாடி. 6 மாசத்துக்கு பிறகு இப்போ நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் தெரியுமா? 35 விழுக்காடு வாக்குகளை வந்து bjp வாங்கியிருக்காங்க. யாராவது நினைச்சு பார்த்துருப்பீங்களா? 6 மாசத்துக்கு முன்னாடி 14%, இப்போ 35% அப்படிங்கிறத யாராவது நினைச்சு பார்க்க முடியுதா அப்படின்னு PK பேசியிருக்காரு. அது மாதிரி தான் தமிழ்நாடையும் பார்க்கணும். தமிழ்நாட்டில் 3.5 விழுக்காடு வாக்கு சதவீதம் வச்சிருந்த bjp இப்போ 3.5ல இருந்து டக்குன்னு 12 விழுக்காடுக்கு வந்து ஜம்ப் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் 3% 12% ஜம்ப் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் வந்து கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் bjp தமிழகத்தில் காலூன்ற முடியாதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே 2026 ரிசல்ட்டு பெரிய ஒரு அதிர்ச்சியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் NDTV பேட்டியில் நேர்காணலில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இப்போ அந்த வீடியோவை திமுகவினருக்கு பாஜக வந்து ஷேர் பண்றாங்க.
திமுகவுடைய தேர்தல் ஆலோசகராக இருக்கக்கூடிய 2026க்கும் PK தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவரே என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுமையாக வீட்டில் உட்காந்து கேளுங்க மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.